நாள்பட்ட நோய்களை விரட்டும் 8 வடிவ நடைபயிற்சி. பொதுவாக நோய் இருப்பவர்கள் நோய் இல்லாதோரும் ஆரோக்கியமான 8 வடிவ நடைபயிற்சி செய்யலாம். உங்கள் வீட்டிற்கு உள்ளோ அல்லது மாடியிலோ தெற்கு வடக்காக இடம் தேர்வு செய்து 6க்கு 12 அடி அல்லது 8க்கு 16 அடி அளவில் கோடு இட்டுக் கொள்ளவும். அந்த செவ்வக இடத்திற்குள் 8 வடிவில் வரைந்து கொண்டு தினமும் 8 வடிவ நடைபயிற்சி மேற்கொண்டு வந்தால் பல்வேறு உடல்நல ஆரோக்கியத்தை பெறலாம். இந்த 8 வடிவ நடைபயிற்சியை ஆண்கள் வலது கை பக்கமாகவும் பெண்கள் இடது கை பக்கமாகவும் ஆரம்பிக்க வேண்டும். இந்த 8 வடிவ நடைபயிற்சியை ஆரம்ப இடத்திற்கே வந்த பின் அதை வழியில் தொடர்ந்து 21 நிமிடம் நடக்க வேண்டும். இந்த 8 வடிவ நடைபயிற்சியை மறுமுனையில் தெற்கு நோக்கி நின்று இதே போல 21 நிமிடம் கையை நன்கு விசிறி மிதமான வேகத்தில் நடைபயிற்சி செய்ய வேண்டும். இந்த 8 வடிவ நடைபயிற்சி செய்வதால் சர்க்கரை நோயால் வரும் உள்ளங்கால் எரிச்சல், குதிவாதம், வடகலை நாடி இடகலை நாடி புத்துயிர் பெறுகிறது. மேலும் இந்த 8 வடிவ நடைபயிற்சியின் மூலம் மூட்டு வலி பிரச்சனைகள் குறைகிறது. மேலும் இதனால் தொடை பகுதி பலம் பெறுகிறது. இந்த 8 வடிவ நடைபயிற்சியின் மூலம் ஆண்மை குறைபாடு, கல்லீரல் மண்ணீரல் குறைபாடு, கர்ப்பப்பை குறைபாடு ஆகியவை நீங்குகிறது. மேலும் இந்த பயிற்சியின் மூலம் வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் குறைகிறது. இந்த 8 வடிவ நடைபயிற்சியின் மூலம் இரத்த அழுத்தம், இதய நோய், ஆஸ்துமா, காசம், நீர் உடம்பு, உடல் எடை அதிகமாக இருந்தால் அது குறைய ஆரம்பிக்கிறது. மேலும் இந்த பயிற்சியின் மூலம் தொண்டை பகுதி பிரச்சனைகள், அடிக்கடி கழுத்து பிடிப்பு, முதுகில் வாய்ப்பிடிப்பு ஆகியவை குறைகிறது.